ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்த ஆண்டு ரோஹித் சர்மா கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு தான்ப்பா வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு பெரிய பெரிய தகவல் மையத்துலேருந்து கூட இன்ஃபர்மேஷன் வந்துட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மா அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு லெஜெண்ட்னு சொல்லாங்க. T20 உலகக்கோப்பை வின்னிங் கேப்டன் அவர் தான் இப்போ கரண்ட்டில் இந்திய அணியில். அதனால் அவர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மும்பை இந்தியன்ஸ்லேருந்து கேப்டன்ஷிப் தூக்குனாங்க. ஒரு 3-4 வருஷம் கப்படிக்கல. அதுக்கோசரம் அவசரப்பட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி மேனேஜ்மெண்ட் அவசரப்பட்டு கேப்டன்ஷிப்லேருந்து தூக்கிட்டு ஹர்திக் பாண்டியா தூக்கின்னு வந்து போட்டாங்க. எல்லாம் ஓகே, அது நிறைய ப்ராப்ளம் போச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் T20 winning captain. அதனால் அவருக்கு நிறைய டீம் பெட் பண்ணிவிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு ஆக்ஷனில் ரீட்டைன் கண்டிப்பாக பண்ணலன்னா மும்பை இந்தியன்ஸு ஆக்ஷனில் வந்தார்னா கண்டிப்பாக எப்படி இந்த ஸ்டாக்கில் 24 கோடி இவரெல்லாம் 30 கோடி போவார், அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நிறைய பேர் என்ன சொல்லிட்டு வராங்க, சிஎஸ்கேக்கு தான் வர போகிறாரு, தோனி அவர் தான் லாஸ்ட்டாக விளையாட போகிறாங்க, தோனிக்கு அடுத்தது அவர் தான் பண்ண போகிறாரு, அடுத்த ஒரு 4 வருஷம் கேப்டன் சிஎஸ்கேக்கு இவர் தான் இருப்பார், அதுக்குள்ளே ருத்ராஜ் கைகோட் இன்னும் ஷைன் ஆகிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் வந்தால் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவருக்குன்னு ஒரு 25 கோடி ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூமராக இல்லை உண்மையான விஷயமானு தெரியல வந்துட்டுருக்கு. பட் வந்தால் நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ரோஹித் சர்மா மாரி ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அண்ட் ஒரு கேப்டன் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். கண்டிப்பாக இவர் சிஎஸ்கேக்கு வந்தாங்கன்னா அடுத்து ஒரு 4 வருஷம் இவர் விளையாடினா கூட கண்டிப்பாக ஒரு 2 கோப்பைனா வென்று கொடுத்துருவார். ஏன்னா அந்தளவுக்கு டேலண்ட் உள்ள ரோஹித் சர்மா தான். பட் மும்பை இந்தியன்ஸ் தான் ஒரு டேலண்ட் தெரிஞ்சும் இந்த மாதிரி தப்பு பண்ணாங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு சீனியர் பிளேயர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் கேப்டன் இருக்கணும். பட் அந்த தப்பு பண்ணிட்டாங்க. ஹர்திக் பாண்டியா தூக்கின்னு வந்து போட்டாங்க. ஹர்திக் பாண்டியா நான் குறை சொல்ல, அவரும் ஒரு நல்ல பிளேயர் தான், நல்ல ஆல்ரவுண்டர், கேப்டன்ஷிப் ஓரளவுக்கு பண்ணுவார். அவருக்கு கேப்டன் கொடுத்துட்டாங்க. ஆனால் பட் ரசிகர்கள் ரொம்ப ஆவேசத்தில் இருக்காங்களா ரோஹித் சர்மா ரசிகர்கள். அதனால் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நம்ம ரோஹித் சர்மா சென்னை அணிக்கு வருவாருன்னு நம்புகிறோம். நம்ம வந்தால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வெறும் சென்னை அணி மட்டும் போட்டி போட மாட்டாங்க, கண்டிப்பாக எல்எஸ்ஜி அணி கூட அவர் மேலே ஒரு கண்ணு வச்சிருக்கதா தகவல் வந்துருக்கு. எல்எஸ்ஜி அணி அப்புறம் டெல்லி அணி ரெண்டுமே நம்ம மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா மேலே கண்ணு வச்சுருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு. ஆனால் ஒரு ஆக்ஷன் வந்தால் நல்லா இருக்குங்க. எவ்வளோ தான் ப்ரைஸ் போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா வீரர் ஒருத்தர் 20 கோடி போகுதுன்றீங்க, ஒரு 24 கோடி போகுதுன்றீங்க. நம்ம இந்தியன் பிளேயர் எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஒர்த்து எவ்வளோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ரோஹித் சர்மா ஆக்ஷன் வராரா, வந்தால் எவ்வளோ ப்ரைஸுக்கு போகிறாரு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், ரோஹித் சர்மா சப்போஸ் மும்பை இந்தியன்ஸ் வெளியே விட்டு அவர் ஆக்ஷன் வந்தார்னா எவ்வளோ, இது எவ்வளோ காசுக்கு எத்தனை கோடிக்கு போவார், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமலை தட்டிட்டு போங்க, பார்க்கலாம் எத்தனை கோடி ரோஹித் சர்மா ஒர்த்துன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.